ஒரு குளத்தில் நிறைய மீன்களும் ஒரு நண்டும் வாழ்ந்து வந்தன. அக்குளத்திற்கு அருகிலிருந்த மரத்தில் ஒரு கொக்கும் வாழ்ந்து வந்தது. அது குளத்தில் இறங்கி கரைக்கு வரும் மீன்களை பிடித்து உண்டது. இதனால் மீன்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது. இதை பார்த்த நண்டு மீன்களை அழைத்து அறிவுரை கூறியது.
நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். உங்களில் பலரை அந்த கொக்கு தின்றுவிட்டது. கரைக்கு சென்றதால் தான் அவர்கள் கொக்கிற்கு இரையாகினர். எனவே நாம் இனி கரைக்குச் செல்லக்கூடாது. கரைக்குச் செல்லாமல் இருந்தால்தான் நாம் இங்கே உயிர் வாழ முடியும்.
நண்டின் அறிவுரையைக் கேட்டு மீன்கள் கரைக்குச் செல்லாமல் இருந்தன. இதனால் கொக்கு பசியால் வாடியது. மீன்களை பிடித்து உண்பதற்கு என்ன செய்யலாம் என்று எண்ணியது. அதற்கு ஒரு நல்ல யோசனை தோன்றியது. கொக்கு நண்டிடம் அதை கூறியது.
நான் இனி மீன்களைப் பிடித்து உண்ண மாட்டேன். மீன்களை என்னைக் கண்டு அஞ்ச வேண்டாம் என்று சொல். இத்தனை நாட்கள் நான் உனது நண்பர்களான அந்த மீன்களை உண்டது தவறு என்பதை புரிந்து கொண்டேன்.
இதைக் கேட்ட நண்டு மீன்களிடம் சென்று அதை கூறியது. அதற்கு மீன்கள் கொக்கை நம்பலாமா வேண்டாமா என்று கேட்டன.
யாரும் கொக்கை நம்ப வேண்டாம். அது நம்மை ஏமாற்றுவதற்காக பொய் சொல்கிறது. யாரும் அதன் அருகே செல்ல வேண்டாம்.
நீ பொய் சொல்கிறாய். உன்னை நாங்கள் நம்ப மாட்டோம். அருகில் வந்தால் பிடித்து உண்டு விடுவாய்.
இதைக் கேட்ட கொக்கு தனது திட்டம் தோல்வியடைந்ததை புரிந்து கொண்டது. சிறிது நாட்களின் பின்னர் அது இன்னொரு திட்டமிட்டது. அதை நண்டிடம் கூறியது.
நண்டே, இந்த குளம் இன்னும் சிறிது நாட்களில் வற்றப் போகிறது. நீங்கள் அனைவரும் இங்கிருந்தால் இறந்து விடுவீர்கள். நான் இங்கிருந்து சிறிது தொலைவில் உள்ள இன்னொரு குளத்திற்குச் செல்லப் போகிறேன்.
இதைக் கேட்டு அனைத்து மீன்களும் நண்டும் பயத்தில் தங்களையும் அக்குளத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு கொக்கிடம் கூறின. இதைக் கேட்டு கொக்கு தனது திட்டம் வெற்றி பெற்றதை எண்ணி மகிழ்ந்தது.
சரி, நான் ஒவ்வொருவராக அழைத்துச் செல்கிறேன்.
சரி, எங்களை எப்படியாவது இங்கிருந்து காப்பாற்றினால் போதும். நாங்கள் உனது உதவியை மறக்க மாட்டோம்.
கொக்கு ஒவ்வொரு மீனாக தூக்கிச் சென்று சிறிது தொலைவில் உள்ள ஒரு பாறையின் மீது வைத்து உண்டது. பின்னர் நண்டின் முறை வந்தது. கொக்கு நண்டை தூக்கிச் செல்லும் போது அந்த நண்டு பாறையின் மீதுள்ள மீன்களின் முட்களை பார்த்தது. அதற்கு கொக்கின் திட்டம் புரிந்தது. உடனே கொக்கின் கழுத்தை இறுக்கிப் பிடித்தது. இதனால் கொக்கு வலியால் கத்தியது.
எனக்கு உனது திட்டம் புரிந்துவிட்டது. என்னை மீண்டும் அக்குளத்தில் கொண்டு போய்விடு.
சரி, சரி, கொண்டு போய் விடுகிறேன். எனக்கு வலிக்கிறது. எனது கழுத்தை விடு.
நண்டு கொக்கின் கழுத்தை விட்டது.
பிறகு கொக்கு அந்த நண்டை அந்த குளத்தில் கொண்டு போய்விட்டது. அந்த நண்டு மீதமிருந்த மீன்களிடம் நடந்தவற்றை கூறியது. அதன் பின்னர் மீன்களை ஏமாற்றி பிடித்து உண்ண முடியாது என்பதை அறிந்த கொக்கு அங்கிருந்து சென்றது. பின்னர் அக்குளத்தில் மீன்களும் நண்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. சிந்தித்து செயல்பட வேண்டும்.